அதிமுக பொதுக்குழு சென்னையில் நாளை கூட உள்ள நிலையில் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுவதற்காக MP சசிகலா புஷ்பா தரப்பில் அவரது கணவர் லிங்கேஸ்வர திலகன் வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்காக ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு வந்தார். அப்போது அங்கிருந்த அதிமுகவினர் லிங்கேஸ்வர திலகன் ஆதரவாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றிய நிலையில் இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். இதில் லிங்கேஸ்வர திலகன் மற்றும் சசிகலா புஷ்பாவின் ஆதரவாளர்கள் படுகாயமடைந்தனர். இதையடுத்து அவரை போலீசார் பத்திரமாக மீட்டனர். இதனால் அதிமுக அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
1.5 கோடி தொண்டர்களும் மேல்மட்ட தலைவரிலிருந்து அடிமட்ட தொண்டர்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா விட்டு சென்ற பணியை நிறைவேற்றுகின்ற சக்தியும் திறமையும் படைத்த மதிநுட்பம் கொண்ட ஒரே அரசியல் கட்சி தலைவராக எங்கள் புரட்சி தலைவி அம்மாவுக்கு பின்னால் நாங்கள் சின்னம்மாவைத்தான் இந்த 1.5 கோடி தொண்டர்களும் கருதுகின்றோம்.
இந்த இயக்கத்தினுடைய நல்லது கெட்டது நல்லது அத்தனையும் பங்கெடுத்து இந்த தமிழ்நாட்டை 33 வருஷமா அம்மா எவ்வாறு ஆட்சி செய்தார்கள், கட்சியை எவ்வாறு வழிநடத்தினார்கள் என்று சின்னம்மாவுக்கு நன்கு தெரியும். அவர்களோடு இருந்து அருகே இருந்து நல்ல பழகினவர்கள். அதனால் சின்னம்மா கண்டிப்பாக நாளைக்கு பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்க போகிறார்கள். இந்த தமிழ்நாட்டை கண்டிப்பாக அம்மா தெய்வமாக இருந்து இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் கண்டிப்பாக காப்பாற்றுவார்கள்.